துள்ளுமத வேட்கை கணையாலே துள்ளுமத வேட்கை கணையாலே தொல்லை நெடுநீல கடலாலே துள்ளுமத வேட்கை கணையாலே தொல்லை நெடுநீல கடலாலே மெல்ல வரும் சோலை குயிலாலே மெல்ல வரும் சோலை குயிலாலே மெய்யுருகுமானை தழுவாயே. மெல்ல வரும் சோலை குயிலாலே மெய்யுருகுமானை தழுவாயே. தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரலோனே. தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமரேச திரலோனே. வள்ளல் தொழும் ஞான கழலோனே வள்ளல் தொழும் ஞான கழலோனே வள்ளல் தொழும் ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமாளே வள்ளி மணவாள பெருமாளே. துள்ளுமத வேட்கை கணையாலே தொல்லை நெடுநீல கடலாலே மெல்ல வரும் சோலை குயிலாலே மெய்யுருகுமானை தழுவாய். தெள்ளு தமிழ் பாட தெளிவோனே செய்ய குமாரேச திரலோனே வள்ள தொழும் ஞான கழலோனே வள்ளி மணவாள பெருமாளே வள்ளி மணவா பெருமாளே.